வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வந்து அதிமுக சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நல்ல நல்ல அறிவிப்புகள் வந்திருக்கு. அதை பற்றி இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பெயர் குலவிளக்கு திட்டம். அதே நேரத்தில் எந்த விதமான நிபந்தனையும் இன்றி அனைத்து குடும்பங்களுக்கும் இந்த தொகை சென்றடையும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். ஸோ ஏதாவது கண்டிஷன் பின்னாடி போடுவாங்க, பட் ரொம்ப இருக்காதுன்னு எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் மகளிர் பேருந்துன்னு சொல்லப்பட்டுச்சுல, இப்போ வந்து ஆண்களுக்கும் அதில் வந்து இலவசம்தான். ஓசி பஸ்ஸு அப்படிங்கிற சொல்ல வந்து இனி இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அனைவருக்கும் சமமான உரிமையை வழங்குவதே நோக்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆயிரம் ரூபாய் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மாறுது. ஆண்கள் பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் இலவச பஸ்ஸு விட்டுருக்காங்க. அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற திட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நிலம் இல்லாதவங்களுக்கு அரசே நிலம் வாங்கி வீடும் கட்டி தருவாங்க. நகர்ப்புறத்தில் அடுக்குமாடி கட்டடம் கட்டி கொடுப்பாங்க. இதே பட்டியலின பிரிவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபேமிலி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஃபேமிலியில் உள்ள மகனோ மகளோ மகனோ கல்யாணம் ஆகி இன்னொரு தனி கொடுத்தன போகிற போது அவங்களுக்கும் ஒரு வீடு கட்டி கொடுப்பாங்க. எல்லாமே காங்கிரீட் வீடு. ஸோ பட்டியலின மக்கள் அவர்களுடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கின்ற போது அவங்களுக்கும் இந்த ஆப்ஷன் இருக்குது, மற்ற கம்யூனிட்டிக்கு கிடையாது. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றம்பது நாட்களாக உயர்த்தப்படுது. அம்மா ஸ்கூட்டி திட்டம் மகளிருக்கு இருபத்தைந்தாயிரம் மானியத்துடன் ஐந்து லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதிரடியான திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த அறிவிப்பு வெளியாயிருக்கு. இன்னும் முழு அறிவிப்பு வெளியாகலை. ஸோ நிறைய நகை கடன் தள்ளுபடி இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு மேஜரான சில அப்டேட்களை கொடுத்துருக்குறாங்க.